இங்க ஒரு குட்டி பையன் அவனோட உதட்டுல Lipstick போட்டு கண்ணாடியில பாத்துட்டு இருக்கான். அப்ப அவங்க அம்மா உள்ள வராங்க. அவங்க கிட்ட இந்த Lipstick கலர் எனக்கு நல்லா இருக்கான்னு கேக்குறான். அவங்க அம்மா கோவத்துல அவன்கிட்ட இருக்கிற லிப்ஸ்டிக்கை புடுங்கிடுறாங்க. ஆல்ரெடி பார்த்தா இவன் எல்லா பொம்மைக்கும் Lipstick போட்டு விட்டுருப்பான். இவன் ஏன் இந்த மாதிரி பண்றான்ட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி பாக்குறாங்க. அந்த கூகுள்ல நீங்க பழைய பொம்மைக்கு பதிலா புதுசா நிறைய பொம்மைங்க வாங்கி கொடுங்க, அவன் மாறிடுவான்னு போட்டிருக்கு. இவங்களும் நிறைய பொம்மைங்க வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க அவனுக்கு. இவன் அவங்க அம்மா வாங்கிட்டு வந்த புது பொம்மைக்குமே Lipstick எல்லாம் போட்டு விட்டுறான். அது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவோட போட்டோக்குமே வந்து இவன் Lipstick எல்லாம் போட்டு மேக்கப் போட்டு வச்சிருக்கான். இவன் எல்லா பொம்மைக்கும் Lipstick போட்டு வச்சிருக்கிறத பார்த்துட்டு இவங்க அம்மா அவன் Lipstick போட்ட பொம்மையெல்லாம் எடுத்து டப்பாக்குள்ள போட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பசங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பா கோவமா அவங்க அம்மா லிப்ஸ்டிக்கை தூக்கி போட்டுட்டு அவன் உதட்ட தொடச்சி விட்டுருப்பாங்க. ஆனா அவங்க அம்மா அந்த மாதிரி பண்ணல. இவங்க ஸ்மைல் பண்ணிக்கிட்டே நீ இருக்கிறது நல்லா இருக்குது, எனக்கும் இதே மாதிரி போட்டு விடுறியான்னு கேக்குறாங்க. அவனும் அவங்க அம்மாக்கு போட்டு விடுறான். அவன் எல்லா பொம்மைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். இவங்களும் கூடவே இருந்து என்கரேஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவனுக்கு புது புது பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்கி தராங்க. அவங்க அம்மாவும் இவனுக்கு பெயிண்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றனால ஒரு சில விஷயத்தெல்லாம் கத்து கொடுக்குறாங்க. அப்படியே கொஞ்ச நாள்ல இவன் பெரிய டைனோசருக்கு பெயிண்ட் அடிக்கிறான். அங்க இருக்கிறவங்க எல்லாமே இவனை ரொம்ப வியந்து பாக்குறாங்க. டைனோசருக்கு பெயிண்ட் பண்ணிட்டே அவங்க அம்மாவை நினைச்சு பாக்குறான். தனக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய விட்ட எங்க அம்மாவுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறான்.